அடிக்கடி இளம் வயதிலேயே வந்து இதய சம்பந்தமான நோய்களால் பாதிக்கப்பட்டு இறக்கக்கூடிய நபர்களை வந்து நம்ம இப்போ கேள்விப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து பிபி வர்றதோ, சுகர் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களையும் இப்போல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். இதய சம்பந்தமான நோய்களை வந்து சரி செய்யக்கூடிய கொத்தமல்லி ஜூஸ் எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அடிக்கடி இளம் வயதிலேயே வந்து இதய சம்பந்தமான நோய்களால் பாதிக்கப்பட்டு இறக்கக்கூடிய நபர்களை வந்து நம்ம இப்போ கேள்விப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து பிபி வர்றதோ, சுகர் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களையும் இப்போல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். ஸோ கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது doctor, கொஞ்சமாக தான் நான் வந்து உணவுகள் எடுத்துக்கிறேன், ஆனாலும் வந்து எனக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம இப்போல்லாம் கேள்விப்படுறோம். ஸோ இதய சம்பந்தமான நோய்களை வந்து சரி செய்யக்கூடிய கொத்தமல்லி ஜூஸ் எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். ஸோ இந்த கொத்தமல்லி எப்படி வந்து இதய சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் லினலூல் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்துருக்கு. ஸோ இந்த வேதிப்பொருள் வந்து நமக்கு இதயத்துக்கு வரக்கூடிய இரத்த குழாய்களில் வந்து கொழுப்பு படியாமல் வந்து தடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஹைப்போலிபிடமிக் அப்படிங்கிற ஒரு எஃபெக்டும் வந்து இருக்குது. அதாவது கொலஸ்ட்ராலோட அளவை குறைக்கக்கூடிய ஒரு எஃபெக்டும் இருக்குது. ஆன்டி அரித்மிக், அதாவது இதய துடிப்பு வந்து சீரற்ற தன்மையில் இருக்கிறத வந்து அரித்திமியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதை வந்து சரி செய்கிறத வந்து ஆன்டி அரித்மிக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கொத்தமல்லியில் இந்த ஒரு எஃபெக்ட் வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் அதிகப்படியான வைட்டமின் சி சத்தும் வந்து இருக்கிறதுனால அது வந்து ஒரு பெஸ்ட்டான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், நம்ம தோலுக்கு வந்து பளபளப்பை கொடுக்கக்கூடியது, நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாக சுருக்கங்கள் இல்லாமல் வயதான தன்மை உண்டாகாமல் தடுக்கிற ஒரு தன்மையும் இந்த வைட்டமின் சிக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த கொத்தமல்லியை பொறுத்த வரைக்கும் அந்த இலைகளையும் வந்து நம்ம உணவில் பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி அந்த விதைகளையுமே வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான வைட்டமின்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த தனியா விதைகளில் வந்து அதிகப்படியான மினரல் சத்து இருக்குது. பட் ரெண்டுமே வந்து நமக்கு ஈக்குவலான ஒரு எஃபெக்ட் வந்து கொடுக்கும். ஸோ ஒரு சில உணவுப் பொருட்களை வந்து நம்ம கண்டிப்பாக கொத்தமல்லியோட இலைகளை வந்து பயன்படுத்தலாம். முக்கியமாக யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஸ்கின்னு நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பிபியை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக நம்ம இந்த கொத்தமல்லியோட இலையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். வயதான நபர்கள் வந்து அவங்களுக்கு மூட்டு வலியோ இல்லை வந்து மினரல்ஸ் வந்து ரொம்ப குறைபாடாக இருக்குமா, அவங்களால வந்து அந்த மினரல்ஸ் வந்து உணவுலேருந்து அப்சர்வ் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து தனியா விதைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி தைராய்டு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த தனியா விதைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ கொத்தமல்லியை பொறுத்த வரைக்கும் அதில் ஃபீனாலிக் காம்பவுண்ட்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி ஆர்கனோ சல்ஃபர் காம்பவுண்ட்ஸ் வந்து இருக்குது, கெரோட்டினாய்ட்ஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே நம்மளுடைய இதயத்தினுடைய அந்த தசைகளை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. ஸோ அதனால் ரெகுலராக இந்த கொத்தமல்லி ஜூஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தோல் நல்லா பளபளப்பாக இருக்கும். முக்கியமாக இதய சம்மந்தமான நோய்கள் வந்து வராமல் தடுக்கலாம். இன்னொன்று, ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு ரத்த குழாய்களுக்குள்ளே வந்து அந்த கொழுப்பு படிகிறது ஒரு முக்கியமான காரணம். ஸோ கொழுப்பு படிஞ்சு கூடவே நம்மளுடைய ரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்குது அப்படின்னா, ஸோ அந்த கொழுப்புகள் வந்து அங்கேருந்து உதிர்ந்து அது வந்து ஒரு கட்டியாக உருவாகி தான் வந்து இதயத்திற்கு போகக்கூடிய இரத்த குழாய்களை அடைப்பை உண்டாக்கும். ஸோ இந்த ஒரு எஃபெக்டை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து நமக்கு இந்த கொத்தமல்லியில் வந்து இருக்குது. ஸோ அதாவது அத்தரோஜெனிக் எஃபெக்டை வந்து கம்மி பண்ணக்கூடிய ஒரு தன்மை. ஸோ அதனால் கண்டிப்பாக கொத்தமல்லி கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் உணவில் பயன்படுத்துறது அப்படிங்கிறது வந்து ஒரு முறை. ஆனாலும் ஜூஸ் மாதிரி அதை வந்து நம்ம பயன்படுத்தும் போது நிறைய கொத்தமல்லி போட்டு புதினா, இஞ்சி, எலுமிச்சை சேர்த்து வந்து நம்ம பயன்படுத்தும் போது அதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். அதுவே வயதான நபர்களாகவோ இல்லை வந்து தைராய்டுனால பாதிக்கப்பட்ட நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா தனியாவோட விதைகள், ஸோ அதை வந்து நைட்டில் ஊற வச்சுட்டு நீங்கள் காலையில் ஒரு டீ மாதிரி வந்து எடுத்துக்கிறது நல்லது. இன்னொன்று, நம்ம உணவில் வந்து கண்டிப்பாக தனியாக வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த மசாலா பொருட்களே வந்து நம்ம தனியாக பயன்படுத்துகிறோம். ஸோ அது எந்த ரேஷியோவில் பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரு பங்கு மிளகாய் வந்து இருக்குது அப்படின்னா அதுக்கு 3 பங்கு தனியாக வந்து நம்ம சேர்க்கணும். அப்போ தான் உடலுக்கும் அது குளிர்ச்சியை கொடுக்கும், இந்த ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். முக்கியமாக நமக்கு மூட்டுகள் பலப்படுத்துறதுக்கு, அதே மாதிரி நம்மளுடைய ஹார்மோன்ஸை வந்து ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு பங்கு மிளகாய்க்கு 3 பங்கு நீங்கள் தனியாக வந்து பயன்படுத்துறது நல்லது. ஸோ இதய நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய இந்த கொத்தமல்லி ஜூஸ் இது எப்படி தயாரிக்கணும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்ங்கிறத பார்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, இதை வந்து நம்ம நல்லா கழுவி வச்சுருக்கோம். 10 புதினா இலைகள், சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, அரை எலுமிச்சை. ஸோ கொத்தமல்லி இலைகளை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட ஒரு 10 புதினா இலைகள் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, ஒரு அரை எலுமிச்சை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம். இது கூட தேவையான அளவுக்கு தண்ணீர். இப்போ இந்த ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கொத்தமல்லி ஜூஸ் எப்படி தயாரிக்குன்னு நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இதய சம்பந்தமான நோய் இருக்கிறவங்க, பிபி அதிகமாக இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஜூஸை வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி இதய சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய கொத்தமல்லி ஜூஸ் எப்படி தயாரிக்குன்னு நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மார்ச் மாதம் 4ஆம் வாரம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும், 24ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 26ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 27ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 29ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும் சந்தித்து 5ஆம் வாரம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், 31ஆம் தேதி திங்கட்கிழமை பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் 99942444111, 9500946634, 9500946635. Acharya doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.